அனைவருக்கும் இனிய வணக்கம்ப்பா. ஸோ எல்லாருமே ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க, சார் மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 5 வீடியோ வந்து எப்போ சார் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களாப்பா. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நேற்று கரண்ட் இல்லைப்பா சடோனு. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து TNPSC group 4 group 2 so இந்த எக்ஸாமில் கேட்ட ஈஸியான கேள்வி தான். ஸோ ஆனால் இது எப்படி நம்ம, அதாவது அந்த கொஷின் எப்படி நம்ம ஃப்ரேம் பண்ணுறது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ கண்டிப்பாக அது தெரிஞ்சிருந்தாலும் ஆன்சர் போட்டிருக்க முடியாது. ஸோ இந்த புக்கில் தான் அந்த சம் இருக்குது. சரிங்களாப்பா. நிறைய டிஃப்ரெண்ட்டான சம் டிஃப்ரெண்ட்டான வேலை வந்து பார்த்தோன்னா இருக்குது. சரிங்களா. அதெல்லாம் உங்களுக்கு நான் ஈஸியாக எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறது நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ மேக்ஸ் ஆல்ரெடி 4 பார்ட்ஸ் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. ஸோ யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா சரண் TNPSC playlist போங்க. ஸோ நம்மளோட யூடியூப் சேனலில் பிளேலிஸ்ட் போனீங்கன்னா மேக்ஸ் அப்படிங்கிற ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். ஸோ அதில் எல்லா பார்ட்ஸ் வீடியோவுமே உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். சரிங்களாப்பா. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போ பாருங்கப்பா, ஃபஸ்ட்டு சம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 210 315 147 168. ஸோ இதோட மிகப்பெரிய எண் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு ஆஸ் யூஷுவல் ஸோ சிம்பிளான ஒரு சம் தான்ப்பா. ஸோ ஆல்ரெடி பார்த்த ஒரு மெத்தட் தான். ஸோ மிகப்பெரிய எண் அப்படின்னா என்னப்பா பண்ணோம்? ஸோ HCF கண்டுபிடிக்கணும். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். மிகப்பெரிய என்றால் பெரிய அப்படின்னா என்னப்பா சொன்னோம்? HCF. மிக சிறிய என்றால் என்ன செய்ய வேண்டும்? LCM. இவ்வளோதான்ப்பா மேட்ரு. சரிங்களா. இது ரெண்டு தெரிஞ்சால் போதும். ஸோ இப்போ ஆஸ் யூஷுவல் HCF வந்து நம்ம எடுக்க போகிறோம். ஓகேவா. ஸோ இது எதால் வகுப்படுது அப்படிங்கிறத பார்க்கும்போது ஸோ 21 இருக்குங்களா. ஸோ 3ஆல் வகுப்படும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 7. இதை கூட்டி பாருங்கள், 5 3 8 8 1 9. ஸோ 3ஆல் வகுப்புனா என்னப்பா பண்ணோம்? ஸோ அந்த நம்பரை கூட்டி பார்த்தோம்னா 3ஆல் வகுப்படுமா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அப்போ கண்டிப்பாக இது வந்து 3ஆல் வகுப்படக்கூடிய நம்பராக தான் இருக்கின்றது. சரிங்களா. ஸோ அப்போ 3ஆல் நம்ம டிவைட் பண்ணலாம். ஸோ 7 3 21. சரிங்களா. ஓர் 3 3 மீதி என்னப்பா 0 இருக்கும். ஸோ இந்த இடத்துல ரெண்டு நம்பர் ஆட் பண்ணும்போது 0 சேர்த்திக்கணும். ஐ மூ 5. ஓகேங்களா. ஸோ மீண்டும் என்னப்பா 4 12 மீதி 2 இருக்குமா, 9 3 27. ஓகேவாப்பா. ஸோ அடுத்து என்னப்பா ஐ மூ 5 மீதி 1 6 3 12. ஸோ 3ஆல் எல்லா நம்பரும் அடிபட்டுருச்சு. ஓகேங்களா. எல்லா நம்பரும் காமன் டிவைசர் வந்து பார்க்கணும். ஸோ இது எதால் வகுப்படும் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ 7ஆல் வகுப்படுதுங்களா. ஸோ 49 இது 7ஆல் வகுப்படும். ஸோ இதுவும் 7ஆல் வகுப்படும். ஸோ பார்த்துடலாமா? 7ஆல் வகுப்படுது. 7ஆல் போட்டு பாருங்கள், ஓர் 7 7 0. ஸோ இந்த நம்பர் பார்த்தோன்னே நமக்கு தெரியும் எதால் வகுப்படுது அப்படிங்கிறதே. ஸோ சால்வ் பண்ண சால்வ் பண்ண உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். ஸோ ஓர் 7 7 ஐ 7 35. ஓகேங்களா. ஸோ 7 7 49 8 7 56. ஸோ இது ரெண்டால் அது அஞ்சால் வகுப்படும், இது ரெண்டு வகுப்படும். ஸோ இது கிடையாது. ஸோ இது ரெண்டால் வகுப்படும், இது கிடையாது. அப்போ காமன் டிவைசர் இல்லை. அப்போ என்ன சார் பண்ணணும்? இதோட அப்படியே ஸ்டாப் பண்ணிடுங்கப்பா. ஸோ இது ரெண்டையும் பெருக்குனீங்க அப்படின்னா ஆன்சர். ஸோ சிம்பிளான ஒரு சம் தான். ஸோ 7 3 எவ்வளோப்பா? 21. ஸோ இதோட HCF answer is equal to so 21 அப்படிங்கிறத ஆன்சர். ஓகேவாப்பா? ஸோ நெக்ஸ்ட்டு சம்முக்கு நம்ம போயிடுவோம். ரொம்ப ஈஸியான ஒரு சம் தான். ஓகேவாப்பா? ஸோ நெக்ஸ்ட் சம் போகலாம், நம்ம பார்க்கலாம். ஸோ பேராகிராஃப் டைப் கொஷின்ஸு ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஷின்ஸ்னால் பேராகிராஃப் தான் எல்சிஎம்மில். ஸோ இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 120 லிட்டர் 56 லிட்டர். ஸோ அதை கொடுத்துட்டு சரியாக மிக சரியாக அளக்கும், சரிங்களா? சரியாக அளக்கும் கொள்ளளவு என்ன? சரியாக அளக்கும் கொள்ளளவு என்னன்னு தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ மிகப்பெரிய அப்படின்னா என்னப்பா கண்டுபிடிப்போம்? HCF கண்டுபிடிப்போம். அதே போல் சரியாக அளக்கும் கொள்ளளவு என்றாலும் HCF தான் கண்டுபிடிக்கணும். சரியாக அளக்கும், மிகப்பெரிய சரியாக அளக்கும் என்றாலும் HCF தான் கண்டுபிடிக்கணும். மிக சிறிய என்றால் மட்டும்தான் LCM கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஸோ கொஷினில் எதுவுமே கேட்கல அப்படின்னா என்ன பண்ணணும்? LCM தான் கண்டுபிடிக்கணும். ஸோ இதில் தெளிவாக இருங்க. ஸோ இப்போ இதுக்கு நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்னா HCF கண்டுபிடிக்க போகிறோம்ப்பா. சரிங்களா? ரொம்ப ரொம்ப சிம்பிள். என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? HCF கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ HCF எப்படிப்பா கண்டுபிடிப்போம்? பெரிய நம்பரை உள்ளே போட்டு சின்ன நம்பரை வெளியே போட்டு ஒரு மெத்தட் சொன்னால் அதில் போடுவோமா? 120. ஸோ 56 எத்தனை டைம் வரும்? 12 11. ஸோ 112 ரெண்டு டைம் வருமாப்பா? 112 வருமா? ஓகேவா? ஸோ இப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? 8 கிடைக்கும். சரிங்களா? இப்போ 56, 7 8 எவ்வளோப்பா? 56. ஸோ அடிபட்டுருச்சு. இங்கே என்ன வருதோ அதுதான் HCF. So answer HCF is equal to 8. சரிங்களா? 8 அப்படிங்கிறது ஆப்ஷனில் இல்லையே சார். இப்போ 8 லிட்டர். ஓகேங்களா? 8 லிட்டர் அப்படிங்கிறது தான் நமக்கு ஆன்சரு. ஓகேவா? ஸோ 8 லிட்டர். ஸோ ஒரு லிட்டர்னா எத்தனைப்பா? 1000 மில்லி லிட்டரா? ஒரு லிட்டர்னா 1000 மில்லி லிட்டர் சேர்ந்தது தான் ஒரு லிட்டர். ஸோ அப்போ 8 × 1000 8000 லிட்டர் என்பதுதான் இதோடைய ஆன்சர். ஓகேவா? ஸோ 8 கண்டுபிடிச்சாலே போதும். ஆப்ஷனை பார்த்தோன்னே ஈஸியாக நம்ம போட்டுடலாம். ஸோ சரியாக அளக்கும் என்றாலும் மிகப்பெரிய என்றாலும் HCF கண்டுபிடிக்கணும். மிகச்சிறிய கொஷினில் எதுவுமே கொடுக்கல அப்படின்னு எதுவுமே கொடுக்கல என்ன சார் பண்ணுறேன்னா டக்குன்னு LCM எடுத்து போட்டுருங்க. ஸோ சரியாக அளக்கும் என்றால் HCF, இதுக்கு HCF கண்டுபிடிச்சிங்கன்னா ஆன்சர். ஸோ நீங்கள் ரெண்டை வச்சு கூட நீங்கள் ட்ரை பண்ணிட்டே வரலாம். அது கொஞ்சம் லேட்டாகும், இது வந்து ஈஸியாக போட்டுடலாம். ஓகேப்பா? ஸோ நெக்ஸ்ட் சம்முக்கு போயிடலாம். ஸோ ஓகேப்பா. ஸோ இந்த சம்மும் வந்து பார்த்தோன்னா எக்ஸாமில் கேட்ட ஒரு சம் தான். ஸோ இதை நம்ம எப்படி இதை வந்து நம்ம ஃப்ரேம் பண்ணுறது அப்படின்னு கொஷினை ஃப்ரேம் பண்ணுறதுன்னு தெரிஞ்சால் ஈஸியாக ஒரே ஸ்டெப்பில் ஆன்சரை போட்டுடலாம். ஒரே ஸ்டெப்பில் ஆன்சரை போட்டுடலாம். ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா 3 மீட்டர் 5 மீட்டர் 5 மீட்டர் 10 சென்டிமீட்டர் 12 மீட்டர் 90 சென்டிமீட்டர் ஆகியவற்றை நீளங்களை அளக்கும் அளவுகளோட மிகப்பெரிய சதுரம். மிகப்பெரியன்னு சொல்லிட்டாங்க, அவ்வளோதான்ப்பா. கண்ணை மூடிட்டு என்ன பண்ணோம்? HCF கண்டுபிடிக்கணும் சார், அது எங்களுக்கு தெரியும் சார். இதை எப்படி சார் நம்ம வந்து ஃப்ரேம் பண்ணுறது? ஸோ 100, சரிங்களா? அதாவது 100 மீட்டர் சேர்ந்தது தான் என்னப்பா 1 சென்டிமீட்டர், அவ்வளோதான்ப்பா. ஸோ இன்ட்டு 100, 3 இன்ட்டு 100 எவ்வளோப்பா? 300, சரிங்களா? ஸோ இதை என்ன பண்ணோம்? அப்படியே வச்சுக்கணும், ஓகேங்களா? 510, ஓகேங்களா? ஸோ இது என்னப்பா 12 மீட்டர் 90 சென்டிமீட்டர்னா என்னப்பா 12 90, அவ்வளோதான்ப்பா. இதை ஃப்ரேம் பண்ண ஆன்சர்ப்பா. ஸோ 3 மீட்டர்னா 300, ஸோ 5 மீட்டர் 10 சென்டிமீட்டர்னா 510 அப்படியே போட்டுக்கிறோம். ஸோ 1290னா இந்த 12 90 அப்படியே டைரெக்டாக போட்டுக்கிறோம், ஓகேவா? ஸோ என்ன கேட்டாங்க கொஷினில்? மிகப்பெரிய என்ன பண்ணணும், இதுக்கு HCF கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான்ப்பா. ரொம்ப ரொம்ப சிம்பிள். இதை எடுத்து நீங்கள் ஃப்ரேம் பண்ணால் உங்களுக்கு ஆன்சர், அவ்வளோதான், ஓகேவா? ஸோ என்னப்பா இந்த 0 ஃபஸ்ட்டு அடிச்சுக்கலாம், காமனாக இருக்குது 0 அடிச்சுக்கலாம். இப்போ எதால் வகுப்படும்? 3ஆல் வகுப்படுமா? ஓகே. அப்போ ஓர் மூ மூணு 0, ஓகேங்களா? ஓர் மூ மூணு மீதி 2 இருக்கும், 7 3 21. ஸோ 4 12 3 3 9, அவ்வளோதான்ப்பா. இதுக்கப்புறம் அடிபடுமா? அடிபடாது. அப்போ ஆன்சர் என்னது? 3. இங்கே ஒரு 0 அடிச்சோமில்ல, அந்த 0 சேர்த்துக்கணும், அவ்வளோதான். HCF என்னப்பா? 30, ஓகேங்களா? 30 சென்டிமீட்டர். ஸோ நம்ம தானே எடுத்தோம். ஸோ அவ்வளோதான்ப்பா, 30 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது ஆன்சரு. கொஷினை ஃப்ரேம் பண்ணால் போதும். வெரி வெரி சிம்பிள் அண்டு வந்து பார்த்தோன்னே நமக்கு கடினமாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் சம் ஹோம்ஒர்க் சம்ப்பா. ஸோ இப்போ பார்த்தோம்லப்பா, அதே மெத்தட் அதே சம். என்ன கண்டுபிடிக்கணும்? மிகப்பெரிய அளவு என்னன்னு கண்டுபிடிக்கணும். மிகப்பெரிய அளவுனா என்னப்பா? HCF கண்டுபிடிக்கிறீங்க, அவ்வளோதான். ஸோ இந்த ரெண்டு கொஷினும் very very important. So group 4ல் next time கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, ஓகேவா? ஸோ 7 மீட்டர் என்னப்பா சொன்னேன், அதே போல் தான். ஸோ இதை எடுத்து அப்படியே போட்டுக்கிறீங்க, இதை அப்படியே போட்டுக்கிறீங்க, கண்ணை மூடிட்டு HCF கண்டுபிடிக்கிறீங்க. இதுக்கான என்ன ஆன்சர் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பேட்ச் ஸ்டூடெண்ட் உங்களுடைய நேமு, ரெஜிஸ்டர் நம்பர், ஸோ இதை போட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ ஒரு 4 சம் ஹோம்ஒர்க் சம் தரோம் அப்படின்னா அந்த 4ஐயும் சேர்த்து வச்சு ஒரே ஆன்சராக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நோட்டில் எழுதி வச்சுட்டு கடைசியாக கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஒரு சம்மாக கமெண்ட் பண்ணாதீங்கப்பா. ஸோ நான் 4 சம்மை சேர்த்து வச்சு கமெண்ட் பண்ணுறவங்க ஆன்சரை பின் பண்ணி வைக்கிறேன், ஓகேவா? ஸோ இதுக்கு என்ன ஆன்சர் அப்படிங்கிறத போடுங்கப்பா. ஸோ நெக்ஸ்ட்டு சம்குள்ளே போயிடுவோம். கொஷின் வந்து பார்த்தோன்னா பேராகிராஃப் டைப்பில் இவ்வளோ பெருசு கொடுத்துருக்காங்க. நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்க, கொஷினை பார்த்தோன்னே ஐயோ பெரிய கொஷினாக இருக்குது, கடைசியாக சால்வ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ கொஷின் வந்து பார்த்து எப்போதும் மேக்ஸை பொறுத்தவரையும் பயப்படக்கூடாது. அப்படி பயப்பட்டோம்னாலே அதுக்கு நமக்கு ஆன்சர் வராது.
வெரி வெரி சிம்பிள், ஒரே செகண்ட் ஆன்சர் போடலாம். ஸோ 42 மீட்ரு, 49 மீட்ரு, 63 மீட்ரு கொடுத்துட்டு என்ன கேட்டிருக்காங்க? மிகப்பெரிய அளவு. மிகப்பெரியனா என்னப்பா செய்யணும்? HCF கண்டுபிடிக்கணும். அவ்வளோதான். கண்ணை மூடிட்டு அடிச்சு இது பாருங்கள், எதால் வகுப்படுற மாதிரி இருக்குது? 7. அப்போ 6 7 42, 7 7 49, 9 7 63. HCF என்னப்பா? HCF is equal to 7. ஒரே ஸ்டெப்பில் ஆன்சர். ஆனால் அவங்க எப்படி வைப்பாங்க? கொஷினை பெருசாக கேட்பாங்க. எதனால்? நம்மளை பயப்படுத்தணும், நம்ம பயந்துருவோம் அப்படிங்கிறனால தான் கேட்குறாங்க. சரிங்களா? யாருமே பயப்படாதீங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு சம். ஸோ அடுத்த சம் இதே மாதிரிலாம் உங்களுக்கு ஹோம்ஒர்க் தரேன். ஸோ 403 கிலோ, 434 கிலோ, 465 கிலோ ஆகியவற்றை சரியாக அளக்கும் மிகப்பெரிய எண் HCF கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸோ இதுக்கு நம்ம HCF ஆகும்போது HCF வரலாம் என்ன பண்ணுவோம்? 1 அப்படிங்கிறத போடுவோம். சரிங்களா? அது HCF வரலனா தான். ஸோ இதுக்கு நம்ம என்ன மெத்தட் சொன்னோம்? ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பர் எடுத்து டிவைட் பண்ணோம், இதில் வர ஆன்சரை கடைசியாக வந்து இதால் நம்ம வகுக்கணும் அப்படிங்கிறத ஒரு மெத்தட் சொல்லியிருப்போமா? ஓகேவாப்பா? ஸோ இல்லைன்னா இன்னொரு மெத்தட் என்ன பண்ணலாம்? HCFனா என்ன சொன்னோம்ப்பா? இருக்கிறதுலே சிறிய நம்பர், சிறிய நம்பர் இது 403. சரிங்களா? 403. அப்போ இதில் இருக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் 403ஓட சிறிய நம்பராக இருக்கும். அதோட என்ன சொல்கிறது, அதோட வகுத்தியாக இருக்கும். சரிங்களா? அதோட வகுத்தியாக இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ 31 எத்தனை டைம் இருக்கலாம்? 3 3 9 4 12. ஸோ இந்த மாதிரி 31 பெருக்கி பாருங்கள், எத்தனை டைம் வந்தால் 403 வருதுன்னு. ஸோ இதே போல் இந்த 31 எல்லா நம்பராலும் சரியாக அடிபடுதா ஆப்ஷன் வச்சு செக் பண்ணுங்கள். அப்படி இல்லை புரியல சார் அப்படின்னா ஒவ்வொரு நம்பரை வச்சு இது எல்லா நம்பரையும் அடிங்கப்பா. அப்படி அடிச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன வரணும்? மீதி, ஒரே மீதி வரணும். சரிங்களா? காமனாக வந்து பார்த்தோன்னா அடிபடணும். இல்லை சார் எனக்கு புரியல குழப்புது அப்படின்னா ரெண்டு நம்பர் எடுத்து சால்வ் பண்ணிவிட்டு இதில் வரக்கூடிய அந்த HCFை இதால் கொண்டு போய் சால்வ் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு என்ன ஆன்சர் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சம். அப்படி இல்லைன்னா 4 ஆப்ஷனை கொண்டு போய் இதை வகுத்து பாருங்கள். சரிங்களா? சமமான, அதாவது ஈவன் நம்பரில் எது வகுக்குதோ அதுதான் இதோட ஆன்சர். ஆப்ஷன் வச்சு ரொம்ப சிம்பிளாக போடலாம். ட்ரை பண்ணி பாருங்கப்பா. ஓகேவா? ஸோ ஆன்சர் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த சம்முக்கு போயிடுவோம். ஒரு ஆசிரியர்கிட்ட 1001 பேனாக்களும் 901 பென்சில்களும் இருக்குது. ஸோ கடைசியில் என்ன கொடுத்துருக்காங்க? இவ்வளோ பேராகிராஃப் கொடுத்துட்டு கடைசி பாயிண்ட் தான் நம்ம முக்கியம். என்ன கொடுத்துருக்காங்க? அதிகபட்சம். அதிகபட்சம் எத்தனை இருக்குது? அதிகபட்சம்னா என்னப்பா பண்ணணும்? HCF தானேப்பா கண்டுபிடிக்கணும். குறைந்தபட்சம்னா என்னப்பா கண்டுபிடிக்கணும்? குறைந்தபட்சம் என்றால் என்ன கண்டுபிடிக்கணும்? LCM. சரிங்களா? இதை எழுதி வச்சுக்கோங்கப்பா. அதிகபட்சம்னா HCF, குறைந்தபட்சம்னா LCM. As usual அதே மெத்தட் தான்ப்பா. என்ன பண்ணுவோம்? 1 0 1 0 1.
910 உள்ளே போட்டு வெளியே போடுவோமா? எத்தனை டைம்ப்பா வரும்? 910. அப்போ 1 10ல் 1 போச்சுன்னா 9, 91 அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ இதுதான் நமக்கு ஃபைனல் ஆன்சராக இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்க்கலாம். 910 சரிங்களாப்பா? ஸோ அடுத்து நம்ம போடும்போது எத்தனை டைம் வரும்? 10 டைம் வருமா? 10 டைம் வந்தால் ஸோ இது ஆன்சர் வருமா? கேன்சல் ஆயிருமா? என்னப்பா HCF? HCF is equal to 91. That's all. Very very simple and easiest method. பெரிய நம்பரை உள்ளே போட்டுக்கிறோம், சின்ன நம்பரை வெளியே போட்டுக்கிறோம். ரெண்டே நிமிஷத்தில் ஆன்சரை போடுறோம். ஸோ ஆன்சர் 91. அதிகபட்சம் வந்தால் HCF, குறைந்தபட்சம் என்றால் LCM. So that's all. ஓகேவாப்பா? நெக்ஸ்ட் சம் போயிடுவோம். ஸோ எல்லாமே பேராகிராஃப் டைப்பு, கொஷின் பெருசாக இருக்கும், ஆன்சர்ஸ் தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த புக்கில் இருந்து கேள்விகள் நிச்சயமாக வரும், எதிர்பார்க்கலாம். ஸோ நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்குறத விட இந்த புக்கில் இருக்கிற கொஷினை தெளிவாக பார்த்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கொஷின் அப்படிங்கிறது நமக்கு கேட்பாங்க. ஓகேவாப்பா? அதுக்காக தான் இந்த புக்கில் இருக்கிறத ஃபஸ்ட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இந்த புக்கில் இருக்கிறத நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். ஓகேவாப்பா? ஸோ நெக்ஸ்ட் சம் போயிடுவோம். குரூப் 2 2025 இப்போ ரீசெண்டாக நடந்த எக்ஸாமில் கேட்டது ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு கேள்வி. சரிங்களாப்பா? ஆன்சரே வரல. கிட்டத்தட்ட நானும் வந்து எதோ ட்ரை பண்ணேன், ஆன்சரே வரல. எல்சிஎம் தான்ப்பா மிக குறைந்த ஓடுகளின் எண்ணிக்கை. ஸோ அதாவது 15 மீட்டர் 17 சென்டிமீட்டர், 9 மீட்டர் 2 சென்டிமீட்டர். மிக குறைந்த ஓடுகள் என்னப்பா கண்டுபிடிக்கணும்? எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். சரிங்களாப்பா? ஸோ இதை நம்ம எப்படி எடுத்து எழுதுகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். 15 17 அப்படியே எழுதிக்குமாப்பா? ஓகேவா? ஸோ இது என்ன பண்ணிட்டேன்னா 92ன்னு போட்டேன் எக்ஸாம்லேயே, ஆன்சரே வரல. 902ன்னு போடணும். ஓகேவா? 1517902, 9 மீட்டர் 2 சென்டிமீட்டர் அப்படின்னா சரிங்களா 902 சென்டிமீட்டர் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். சரிங்களா? 902. சார் இப்போ இதுக்கு என்ன சார் பண்ணணும்? ஆஸ் யூஷுவல் எல்சிஎம் மெத்தடில் போடுவோமா? ஸோ ரெண்டால் அடித்து போடுவோம், அப்படி வந்து பார்த்தோன்னா போடுவோம். ஆனால் அப்படி போட்டு பாருங்கள், போட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் வரல. நானே ஒரு 4-5 டைம் போட்டு பார்த்துட்டு ஆன்சர் வரல. ஸோ இதுக்கு என்ன சார் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுக்கு கண்டுபிடிக்க சொல்லிக்கிறது எல்சிஎம் தான். ஆனால் ஃபஸ்ட்டு அந்த வகுத்தி நம்பர், அது வகுக்கக்கூடிய நம்பர் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுன்னா HCF கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. 15 17 902 அந்த மெத்தேட் படி போடுவோம்ப்பா. சரிங்களா? அப்போ ஒரு டைம் 902 வருமா? ஸோ இந்த மாதிரி இந்த மெத்தடில் நம்ம போட்டு HCF கண்டுபிடிச்சோம் அப்படின்னா நமக்கு வரக்கூடிய HCF 41 அப்படிங்கிறது கிடைக்கிது. ஓகேவா? இப்போ 41 அப்படிங்கிறது கிடைக்கிது. ஓகே சார், 41 கிடைச்சிச்சுல்ல, 41 நமக்கு HCF தெரிஞ்சிச்சு. அது எப்படின்னா இந்த மெத்தடில் நம்ம போட்டு பார்க்கணும். ஓகேங்களா? அது போட்டு பாருங்கப்பா, ரொம்ப பெருசாக போகுது, நான் போட்டு பார்த்துட்டேன். ஸோ அதனால தான் போடல, தப்பாக நினச்சிக்காதீங்க. ஸோ 41 கிடைக்கிது. ஓகே சார், இப்போ இந்த 41 கொண்டு வந்து இங்கே அடித்து பார்க்கலாமில்ல சார் அப்படின்னா கண்டிப்பாக அடிக்கலாம். ஸோ இப்படி அடித்து பார்த்தோன்னா நமக்கு ஆன்சர் அப்படிங்கிறது வரும். சரிங்களா? ஸோ இந்த இடத்துல நம்ம இதை அடித்து பார்த்தோம் அப்படின்னா கடைசியாக ஃபைனல் போட்டோம்னா நமக்கு எல்சிஎம் வந்து ஒரு ஆன்சர் வரும். சரிங்களா?
ஆனால் அந்த ஆன்சருமே ஆப்ஷனில் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ HCF கண்டுபிடிச்சோம், 41 தெரிஞ்சிச்சு. சரிங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த 41ஆல் இந்த ரெண்டு நம்பருமே அடிபடும். சரிங்களாப்பா? இந்த ரெண்டு நம்பருமே அடிபடும். அடிபட்டு இங்கே LCM கண்டுபிடிச்சி கடைசியில் 1 வர வரை நீங்கள் அடிச்சுட்டே வந்தீங்க அப்படின்னா வரக்கூடிய எல்லா நம்பரையும் பெருக்குனீங்க அப்படின்னா LCM இதுதான் ஆன்சர். ஆனால் அந்த ஆன்சர் ஆப்ஷனில் இல்லை. வேறு எப்படி சார் இதை போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களாப்பா? பாருங்க இப்போ. ஸோ என்ன சார் பண்ணிட்டாங்க அப்படின்னா HCF வந்து 41 கிடச்சிருச்சு. ஸோ இந்த ரெண்டு நம்பருக்கும் சேர்ந்து தான் HCF 41 ஆமாம். ஓகேங்களா? ஸோ அதனால் 15 17, 902 divided by 41. So இங்கே பார்த்தீங்கன்னா பெருக்கல். ஓகேங்களாப்பா? இது வந்து பெருக்கல்னு அர்த்தமா? இப்போ 41 into 41. So ரெண்டு 41ஆல் இதை டிவைட் பண்ண சொல்கிறாங்க. ஏன் சார் ரெண்டு 41 அப்படின்னா இந்த ரெண்டுக்கும் காமனான HCF என்னப்பா கண்டுபிடிச்சோம்? 41ன்னு கண்டுபிடிச்சோம். ஸோ அப்போ ரெண்டு நம்பருக்கும் HCF போடணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதுதான்ப்பா ஃபைனல் ஆன்சருக்கான அந்த இது. சரிங்களாப்பா? இதுதான் நம்ம ஃபைனல் ஆன்சர். இது எப்படி சார் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா HCF இது ரெண்டுக்கும் HCF கண்டுபிடிச்சா 41. சரிங்களா? ஸோ ரெண்டு நம்பருக்கும் காமனான HCF தான் 41. ஸோ அதனால் 2 டைம்ஸ் நம்ம அப்படிங்கிறத இதை போட்டுக்கிறோம். ஸோ இதை நம்ம சால்வ் பண்ணால் ஆன்சர்ப்பா. ஓகேவா? ஸோ 41ஆல் இதை அடிக்கலாமா? டைரெக்டாகவே அப்படியே அடிங்க. ஸோ 41 3 டைம் வருமாப்பா? 3 4 12. ஸோ 3 டைம் வந்தால் 123 அப்படிங்கிறது வரும். சரிங்களா? 123. ஸோ அப்போ ஆஸ் யூஷுவல் 7 இருக்கிறனால 7 டைம் வரும். 37 அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? 37 கிடைக்கும். ஸோ இது என்னப்பா 2 டைம் போனால் 82. ஸோ இன்னொரு டைம் 2 டைம் வருமா? ஓகே. அப்போ நமக்கு கிடைச்சிருக்கிறது என்னப்பா? 37 into 22. இதை பெருக்குனீங்கன்னா ஆன்சர்ப்பா. 7 2 14க்கு 4 மீதி 1, 4 12, 12 1 என்னப்பா? 13. சரிங்களாப்பா? ஸோ 7 2 14க்கு 4 மீதி 1, 1 3 2 6, சாரிப்பா 2 3 6 6 1 7. ஸோ 74. ஸோ இங்கே என்னப்பா? 4 7. ஓகேங்களா? ஆன்சர் என்னது? 4 1 1. அப்போ 814. ஓகேவா? 37 into 22 இதை பெருக்குனீங்கன்னா 814 வரும். இதோட LCM is equal to 814. சரிங்களா? ஸோ ஓகேப்பா. இந்த சம் பாருங்க. ஒவ்வொரு 5, அதாவது ஒரு கடிகாரம் இருக்குது, ஒவ்வொரு 5 நிமிஷத்துக்கு ஒரு டைமும் 6 நிமிஷத்துக்கு ஒரு டைமும் அடிக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஒரே நேரத்தில், ஸோ ஒரே நேரத்தில் அடித்தால், ஒரே நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரே நேரத்தில் அடித்தால் சரிங்களா, மார்னிங் 8 மணிக்கு, சரிங்களா, காலை 8 மணி அப்படிங்கிறது அந்த கொஷினில் வந்து கொடுக்கல. ஸோ கொஷின் வந்து மிஸ்டேக்கு, கொஷின் வந்து நோட் பண்ணிக்கோங்க.
8 AMக்கு அடித்தா மீண்டும் இரண்டும் எப்போது ஒன்றாக இரண்டு முறை ஒலிக்கும் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ஸோ ஒரே நேரத்தில் நமக்கு எதுவுமே கொடுக்கலாம் என்னப்பா சொன்னேன்? ஸோ ஒரே நேரத்தில் இருந்தால் எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். ஸோ 5 × 6 ஐயாறு எவ்வளோப்பா? 30. ஸோ எல்சிஎம் வந்து 30. ஸோ மார்னிங் 8 o'clock சொல்லிட்டாங்க. அப்போ இதோட 30 மினிட்ஸ் ஆட் பண்ணோம் அப்படின்னா 8:30 AM. So 8:30 AM. So very very சிம்பிளான ஒரு கொஷின். 8:30 AM question உங்களுக்கு ஷோ பண்ணுறேன், நீங்கள் நோட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு சம். ஓகேவாப்பா? ஸோ ஓகேப்பா. ஸோ இந்த சம் பாருங்கள், வெரி வெரி இம்பார்ட்டன்ட் சம். சரிங்களா? வெரி வெரி இம்பார்ட்டன்ட் சம், TNPSCயில் கேட்ட சம். சரிங்களா? ஸோ என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள் கொஷின்னு. வெவ்வேறு சாலைகள் வந்து சந்திக்கும் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 48 வினாடிக்கு ஒரு டைமும், 72 வினாடிக்கு ஒரு டைமும், 108 வினாடிக்கு ஒரு டைமும் வந்து பார்த்தீங்கன்னா சந்திக்கிறது. ஸோ 8:20க்கு, சரிங்களா, 8:20க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாக மாற்றமடைந்து கொண்டே இருக்கிறது. மீண்டும் எப்போது மூன்றும் ஒரே இடத்தில் சந்திக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரே நேரத்தில் ஒரே இடத்துல என்னப்பா சொன்னேன்? எல்சிஎம் கண்டுபிடிச்சணுமா? ஸோ கண்ணை மூடிட்டு என்ன பண்ணலாம்? கொஷினுக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? ஸோ எல்சிஎம் கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டால் அடிக்கலாமா? 2 2 4, 4 2 8. சரிங்களா? 3 2 6, மீதி 1, 6 2 12, 5 2 10, 4 2 8. சரிங்களா? ஸோ மீண்டும் ரெண்டாலே அடிக்கலாம். 1 2 2, 2 2 4, 1 2 2, 8 2 16. ஸோ 2 2 4, மீதி 1, 7 2 14. சரிங்களா? மூணாவது போல் அடிக்கலாமாப்பா? 4 12, 6 18, 9 27. ஸோ மீண்டும் மூணாவது போல் கூட அடிக்கலாம். ஸோ 2 3 6, 3 3 9. ஸோ ரெண்டாயிரம் போல் அடித்தா என்ன வரும்? 2 2 4, 1 2 2 3. அவ்வளோதான்ப்பா. ஃபைனலாக எல்லாத்தையும் பெருக்கி போட்டால் நமக்கு ஆன்சர் அப்படிங்கிறது கிடைக்கும். 2 2 4, 4 12. ஓகேங்களா? 4 12, 12ன்னு கிடைச்சிச்சா. அடுத்து என்னப்பா? இதை பெருக்குங்க. 3 2 6, 6 2 12. சரிங்களா? 6 2 12, இங்கிட்டு ஒரு 3 இருக்குது. சரிங்களா? 12 12 எவ்வளோப்பா? 144 இன்ட்டு ஒரு 3. சரிங்களா? 4 12க்கு 2, மீதி 1, 4 12, 12 1 13க்கு 3, மீதி 1, 1 3 3 1 4. சரிங்களா? அப்போ நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எல்சிஎம் அப்படிங்கிறது என்னப்பா? ஸோ 432 கிடச்சிச்சு. ஓகேவா? ஸோ ஓகே சார், இப்போ என்ன சார் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு எத்தனை வினாடிப்பா? ஸோ 60 வினாடி. ஒரு நிமிஷத்துக்கு எத்தனைப்பா? 60 வினாடி. ஸோ இந்த 60ஆல் வகுக்கிறோம். இந்த மாதிரி நிமிடத்தில் வினாடியில் கேட்டால் என்ன பண்ணணும்? எல்லா சமுக்குமே 60ஆல் நம்ம டிவைட் பண்ண போகிறோம். ஸோ 60ஆல் நம்ம வகுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ எத்தனை டைம் வரும்? 7 6 42. ஸோ 7 டைம் வருமாப்பா? 0 7 6 42. சரிங்களா? 7 டைம் வரும். அப்போ 432ல் 420 போச்சு அப்படின்னா 7 டைம் நமக்கு வந்திருக்கும். ஸோ 2 அப்போ 1. சரிங்களா? நமக்கு கிடைச்சது 7 டைம் வரும். ஸோ ஒரு 12 வினாடி கிடச்சிருக்கு. ஓகேவாப்பா? ஸோ இதை கொண்டு வந்து அப்படியே இந்த இடத்துல போடுறோம்ப்பா. 7 12 வினாடி. ஓகேங்களா? ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் என்னப்பா?
8 27 நிமிஷம் 12 வினாடிகள். இதுதான்ப்பா இதோட answer. Very very important sum. ஒன்றுமே இல்லை, ஒரே இதுன்னு சொல்லிட்டாங்க. ஒரே நேரத்தில் எப்போ ஒன்றாங்கன்னா LCM கண்டுபிடிக்கிறோம். கண்டுபிடிச்சிட்டு 60ஆல் எதுக்கு வகுக்கிறோம்? வினாடி. சரிங்களா? ஒரு நிமிஷத்துக்கு 60 வினாடி அப்படிங்கிறனால 60ஆல் நம்ம டிவைட் பண்ணுறோம். டிவைட் பண்ணால் 7 டைம் வருது, 12 செகண்ட்ஸ் நமக்கு கிடைக்கிது. ஸோ அதை எடுத்துகிட்டு வந்து 8:20 நம்ம கொஷினில் கொடுத்துட்டாங்க. அதில் வந்து பார்த்தோன்னா நம்ம இதை ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் கிடைக்க போகுது. சரிங்களாப்பா? ஸோ இதுதான்ப்பா இதோட ஆன்சரு. ஸோ ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும் நிறைய செம்மு. ஸோ எனக்கே நிறைய செம் வந்து பார்த்தீங்கன்னா குழப்பிருச்சு. ஸோ நானுமே நிறைய டைம் போட்டு போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் இருந்தேன். சரிங்களாப்பா? ஸோ பொறுமையாக நிதானமாக நிறுத்தி பாருங்கள். ஸோ எல்லா சம்முமே தெரியலனா கூட எழுதி வச்சுட்டு திரும்ப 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 நீங்கள் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ ஏதாவது டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் எப்போ வேணாலும் கேளுங்க. சரிங்களாப்பா? இந்த சம்லாம் ஃபஸ்ட்டு புரிஞ்சிச்சா அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஓகேவா? இது இன்னும் ஒரு 2 பார்ட் தான்ப்பா இருக்குது. இன்னொரு 2 பார்ட் தான். இதே மாதிரி இன்னொரு 10 சம், இன்னொரு 5, ஒரு 15 சம் தான். ஒரே பார்ட்டில் முடிக்க முடியாது. இன்னும் 2 பார்ட் மேக்ஸ் முடிஞ்சு அப்படின்னா RS அகர்வாலுக்குரிய எல்லா LCM HCF நம்ம முடிச்சிட்டோம். சரிங்களா? இதில் ஒரு 5-6 சம் கவர் ஆகாமல் இருக்குது. அது உங்களுக்கு டெஸ்ட்டில் நான் ஆட் பண்ணி விட்ருவேன். டெஸ்ட்டில் ஆட் பண்ணி விட்ருவேன், கவலைப்படாதீங்க. RS Agarwal முடிச்சுட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷினாக முடிக்கிறோம், ஸ்கூல் புக்கை முடிக்கிறோம், பக்காவாக ப்ரீ பிளான் பண்ணுறோம். சரிங்களா? தெரிக்க விட்றோம், இந்த டைம் பாஸ் பண்ணுறோம். கண்டிப்பாக இந்த மேக்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். புரியல அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ பேட்ச் ஸ்டூடெண்ட் தெளிவாக பாருங்கப்பா. சரிங்களாப்பா? ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் வீடியோ கீழே போடுங்கப்பா. ஸோ தேங்க்யூப்பா, thank you so மச்ப்பா.